ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 11, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நாக்கு இதயத்தின் கவசமாகும். அது ஒருவரின் உயிரை காக்கிறது. உரத்த பேச்சு, நீண்ட பேச்சு, பண்பற்ற பேச்சு, கோபமும் வெறுப்பும் நிறைந்த பேச்சு, இவை அனைத்தும் மனிதனின் ஆரோக்கியத்தை பாதிக்கின்றன. அவை மற்றவர்களிடம் கோபத்தையும் வெறுப்பையும் உண்டாக்குகின்றன. அவை காயப்படுத்தி உணர்ச்சி வசப்படச் செய்து ஆத்திரமூட்டி பிரிவை ஏற்படுத்துகின்றன. மௌனம் பொன்னானது என்று ஏன் சொல்லப்படுகிறது? அமைதியான மனிதனுக்கு நண்பர்கள் இல்லாவிட்டாலும் எதிரிகள் இருப்பதில்லை. தனக்குள்ளேயே ஆழ்ந்து சிந்தித்து தனது குறைகளையும் தவறுகளையும் ஆராய்வதற்கான அவகாசமும் வாய்ப்பும் அவனுக்கு இருக்கிறது. பிறரிடம் அவற்றை தேடுவதில் அவனுக்கு இனி நாட்டம் இருப்பதில்லை. உங்களுடைய கால் வழுக்கினால் உங்களுக்கு எலும்பு முறிவு ஏற்படுகிறது. உங்களுடைய நாக்கு தவறினால் நீங்கள் யாரோ ஒருவருடைய நம்பிக்கை அல்லது மகிழ்ச்சியை முறிக்கிறீர்கள். அந்த முறிவை ஒருபோதும் சரி செய்ய முடியாது. அந்த ரணம் என்றென்றைக்கும் ஆறாமலேயே இருக்கும். எனவே நாக்கை மிகுந்த கவனத்துடன் பயன்படுத்துங்கள். இதமாக பேசுவது, குறைவாக பேசுவது, இனிமையாக பேசுவது, இவற்றால் உங்களுக்கும் உலகுக்கும் நன்மை பயக்கும். தெய்வீக அருளுரை, மார்ச் 29, 1965. நீங்கள் முதலில் அமைதியாக இருங்கள், அது மற்றவர்களிடம் அமைதியை தூண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.